ஹாய் தங்கம், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா, அதுக்கப்புறம் வெஜ் ரோல் செய்யலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். சைடில் வந்து அந்த பீஸ்லாம் வரும், அதெல்லாம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் முந்திரி திராட்சை வந்து இல்லை, முந்திரி ஏலக்காய் பாதாம் இதை நெய்யில் போட்டு வறுத்து வச்சாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு வந்து நம்ம வறுக்கணும். அதுக்கு தான் எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் வந்து காஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ப்ரெட்டு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். பத்து பத்துன்னு படுது. நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ வந்து நம்ம எடுத்துக்கணும். ப்ரெட்டெல்லாம் வறுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது சொல்லி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து வறுத்து வச்சாச்சு ப்ரெட்டெல்லாம். இப்போ வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். நெய் ஊற்றிக்கலாம். சர்க்கரை ஒரு டம்ளர் ஃபுல்லாக சர்க்கரை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதே டம்ளர்லேயே தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து கெட்டியாயிடுச்சு லைட்டாக. ப்ரெட்டை வந்து போட்டுடலாம். வறுத்த ப்ரெட் வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே போடணும். கொஞ்சம் நல்லா இன்னும் இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். அப்படியே பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து இன்னும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாமே போட்டு ரெடி. நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, குக்கரில் வந்து உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கேன். குக்கர் வச்சு நாலு ஒரு விசில் ரெண்டு விசில் வந்தானே இறக்கிடணும். Bread halwa ready. Yummy yummy. Bread halwa ready ஆயிடுச்சு. நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு தோல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், கேரட், பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மசாலாலாம் இருக்குல்ல, தனியா அந்த மாதிரிலாம். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா சும்மா சூடாக இருக்குது, இந்த மாதிரி உடச்சிக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கேரட், அப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் கடல மாவு கொஞ்சம், சில்லி பவுடர், அப்புறம் பார்த்திங்கன்னா இருங்க கொஞ்சம் கை கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு கொஞ்சம், அதுக்கப்புறம் கரம் மசாலா,
சால்ட்டு.
ம் கரம் மசாலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போடுறது.
ம்.
இதையும் கொஞ்சம் லைட்டாக தூவலாம், நல்லா தான் இருக்கும். சும்மா கொஞ்சம் எல்லாம் டேஸ்ட்டுக்கு போடுறது எல்லாமே.
அதுக்கப்புறம் பெப்பர், அப்புறம் சால்ட். உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். ப்ரெட் இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போது ரொம்ப ஒரு மாதிரி கெட்டியாக ஆகும். கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி தண்ணியாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, இந்த ப்ரெட்டு போட்டு இது பண்ணிங்கன்னா கரெக்டாக ஆகும். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சாச்சு. ஆயில் கொதிச்சோடனே நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் பண்ணி போடணும். அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். அதனால் நீங்கள் போண்டா மாதிரியும் போடலாம், இல்லை எப்படி வேணால் போடலாம். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி தான் போடுவேன். ஏன் ஆயில் வச்சோன்னா ஒட்டாமல் இருக்கும். அப்புறம் இப்படி போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே ஆயிலில் போடணும். இந்த மாதிரி எல்லாமே டிப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆயிலில் போட்டு எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிட்ருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜ் ரோல் இல்லை, ஆனால் வெஜ் ரோலும் ரோல் பண்ணி போடலாம். இந்த மாதிரி கட்லட் மாதிரியும் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் போடலாம். நம்ம விருப்பம் தான், எப்படி வேணால் போடலாம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டில் சைடில் வரும்ல அந்த இதுதான் இது. ரெடி ஆயிடுச்சா பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது பாருங்க, கட்லெட் மாதிரி. மேடம் தான் தட்டி கொடுக்குறாங்க. நான் வந்து இதில் பெரட்டி இதில் போட்டு எடுத்து இதில் போடுவேன். எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ப்ரெட் அல்வாவும் செஞ்சாச்சு, கட்லெட் செஞ்சு முடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட் அல்வா பாதி சாப்பிட்டே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ப்ரெட் அல்வா எல்லாமே ரெடி. எல்லாமே நல்லா இருந்துச்சா?
ம், நல்லா தான் இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். பாய்.